நான் அந்த உச்சாணி கொம்புலேயே தான் நிற்பேன், எனக்கு இருக்கிற புகழ் அப்படியே ஓட்டா மாறும்னா வாய்ப்பே கிடையாது ராஜா. தயவுசெய்து களத்துக்கு வாங்க, மக்களோட மக்களாக இல்லைங்க, ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா என்ற பெயரில் நடைபெற்ற ஒரு சினிமா ஷூட்டிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் இருந்துச்சு. அவர் விஜய் அவர்கள் பேசுனதும் வந்து சினிமாவில் பேசுகிற அந்த ஒரு டைலாக் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஆக்ஷன் மாடுலேஷன்லாம் what bro, it's very wrong bro, நடுவில் நம்ம பசங்க அப்படி உள்ள பூந்து அப்படி ஒன்று பண்ணி வெளில வந்து, ஸோ இதெல்லாம் வந்து அவர் சினிமாவில் பண்ணுற விஷயங்கள். அது வந்து மேடைக்கு, அரசியல் மேடைக்கு எந்த வகையிலுமே ஒத்து வராது. அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் இல்லை, அவருடைய ரசிகர்கள் மாதிரி அவருமே இன்னும் சினிமா விட்டு வெளியில வரல அப்படின்னு தான் சொல்லுவோம். மும்மொழி கொள்கை வந்து ஏதோ புதுசாக ஒன்று இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னாரு. மும்மொழி கொள்கையோட வரலாறு அவருக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றது தெரில. ஆனால் கரெக்டாக வருஷங்கள்லாம் மனப்பாடம் பண்ணி, சாரி பேப்பரில் படித்து கரெக்டாக சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. அந்த அறுபத்தி ஏழுல நடந்த ஆட்சி மாற்றத்துக்கும் எழுபத்தி ஏழுல நடந்த ஆட்சி மாற்றமும் எந்த மாதிரியான சூழ்நிலையில் நடந்துச்சு, அப்போ அதுல அந்த ஆட்சி மாற்றத்துக்கு காரணமான தலைவர்கள் வந்து எந்த மாதிரியான தலைவர்களா இருந்தாங்க, அவங்க மக்களோட எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க, மக்களோட மக்களா இருந்தாங்க அப்படிங்கிறதையும் நினைச்சு பார்த்தா மட்டும்தான் திருப்பி அந்த மாதிரியான ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு நம்ம ஆசைப்படணும். நம்ம என்ன பண்றோம்னா வருஷத்துக்கு மூணு ரெண்டு தடவை மூணு தடவை தான் நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்தே வெளியில வரோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல தான் எல்லாமே பண்றோம். வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை தான் வெளியில வரோம். அந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து அவ்வளவு விலகி நிற்கும் போது எப்படி அந்த ஆட்சி மாற்றத்தை அவர் எதிர்பார்க்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. இது இந்த மாநாடு, இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதே வந்து ஒரு அடிதடியில தான் ஆரம்பிச்சிச்சு. குமுதம் பத்திரிகையாளரை வந்து அவருடைய பவுன்சர்கள் தாக்குனாங்க அப்படின்ட்டு. என்னுடைய ஒரே கேள்வி என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் எப்படி பவுன்சர்கள் இருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் பவுன்சர்கள் பார்த்ததில்லை. பவுன்சர்கள் யார் எங்கே இருப்பாங்கன்னா, ஒரு செலிப்ரிட்டிஸ் இருக்கிற இடத்துல இருப்பாங்க. செலிப்ரிட்டிஸோ விஐபிஸோ, மோஸ்ட்லி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களும் விஐபிஸ் தான், அவங்களும் சுற்றி பவுன்சர்ஸ் இருக்க மாட்டாங்க. இந்த சினிமா சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்கள சுற்றி மட்டும் பவுன்சர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அவங்க நடிகரோ நடிகையோ அவங்க கிட்டக்க அவங்கள தொட்டு பார்க்கணும்னு ரசிகர்கள் நெருங்கி வருவாங்க. அதனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்ங்கிறதுனால அவங்கள தடுக்கிறதுக்காக, ரசிகர்களை தூரத்தில் வைக்கிறதுக்காக பவுன்சர்கள் வச்சுருப்பாங்க. அப்போ தூரத்தில் வைக்கிறதுக்காக. அப்போது இதில் பவுன்சர்களை வைக்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க அப்படின்னா, அப்போ அந்த தலைவர்கிட்ட இருந்து, அந்த நடிகர்கிட்ட இருந்து அந்த தொண்டர்களை, ரசிகர்களை தள்ளி வைக்கிறதுக்காக வா. அந்த பவுன்சர்களுடைய வேலை என்ன? ரசி த தலைவன்றவன் தொண்டனுடைய கை கோர்த்து தோள் கோர்த்து நடக்கணும். அது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பவுன்சர் இருந்தாங்கன்னா இவங்க எப்படி தலைவன் தொண்டன் அவங்க ரசிகரும் நடிகரும் ரசிகரும் மாதிரி தானே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பாசிசம் பாயாசம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த அப்போ பாசிசத்துக்கு எதிரான அந்த கொள்கையை நீத்து போற செய்யற ஒரு காமெடி பேச்சு. இதை வந்து அண்ணன் சீமான் வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. காமெடியா பேசி அந்த அந்த எதிர்ப்பை வந்து நீத்து போக செய்யறது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமா ஒரு தலைவன் வரானோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் மக்களுடைய அன்பு அவர் மேல வரும். அந்த அன்பு தான் ஓட்டா மாறும். வெறும் கை காமிக்கிறதோ அல்லது ஸ்டைலா பேசுறதோ காமெடி பண்றதோ வந்து எந்த வகையிலுமே ஓட்டா வராது. அதே மாதிரி இப்போ அவர் இன்னொரு சவால் விட்டுருக்காரு, நாங்கள் பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு மாநாடு நடத்த போகிறோம், அந்த மாநாட்டை பார்க்கும்போது நாங்கள் எந்த பெரிய கட்சிகளுக்கும் சளைத்தவர்கள் இல்லைன்னு தெரியும் அப்படின்ட்டு. கூட்டத்தை யார் வேணாலும் சேர்க்கலாம். பூத் ஏஜென்ட்டை நியமிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒவ்வொரு பூத்லேயுமே வந்து விஜய்க்கு ரசிகர்கள் இல்லாமல் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக விஜயகாந்துக்கு ரசிகர்கள் இருந்தாங்க, டிஆருக்கு இருந்தாங்க, பாக்கியராஜுக்கு இருந்தாங்க, சிவாஜிக்கு இல்லாத ரசிகர்களா ரசிகர்கள் இருப்பாங்க. எல்லா பூத்லேயும் ரசிகர்கள் இருப்பாங்க. அறுபத்தி ஏழாயிரமோ அறுபத்தொம்பதாயிரமோ அவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் நியமிக்கலாம், அவங்கள கூட்டி மாநாடு நடத்தலாம். ஆனால் அது ஓட்டா மாறுமா? அந்த பூத் கமிட்டியில் இருக்கிறவங்க அந்த பூத்தில் அவங்க அந்த ஒரு ஓட்டை போட்டுருவாங்க. அது வாக்கா மாறுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மக்கள்கிட்ட போகணும், மக்களோட மக்களாக நிற்கணும், ஏதாவது போராட்டங்கள் பண்ணணும், அதில் கலந்துக்கணும், முன்னே நிற்கணும், மக்களோட சேர்ந்து கோஷம் போடணும், கைதாகணும், சிறைக்கு போகணும். சரி, கைதாகிறது சிறைக்கு போகிறதெல்லாம் இப்போ இருக்கிற டெக்னாலஜி யுகத்தில் அது வேணான்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் மக்களோட மக்களாக வந்து நிற்கணும்ல. நான் அந்த உச்சாணி கொம்புலேயே தான் நிற்பேன், எனக்கு இருக்கிற புகழ் அப்படியே ஓட்டா மாறும்னா வாய்ப்பே கிடையாது ராஜா. தயவுசெய்து களத்துக்கு வாங்க, மக்களோட மக்களாக நில்லுங்க, ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பை பகிர்வோம். நன்றி.